Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் naanumvlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ நைட்டு 11:30 மணி, kuwait இல் என்னோடய ஏரியா ஜஹராவில் இருக்கேன். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வெளியே போய் சாப்பிட்டு நான் ஊர்லேருந்து வந்து. ஸோ இப்போ தான் எங்கள் ரூமில் உள்ள ரூம்மேட்ஸ் கூட சேர்ந்து இன்றைக்கி ஒரு பெரிய ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு பிளான் சின்னதாக போட்டோம். அதுக்காக தான் இவ்வளோ லேட்டாக கிளம்பி போயிட்டுருக்குறோம். ஸோ எல்லோரும் நடந்து போகிறோம். ஊரே தூங்கிட்டு பார்த்தாலே தெரியும். கிட்டத்தட்ட இங்கே அதிகமாக நைட்டில் தூங்காமல் சுற்றுறது மேக்ஸிமம் இந்த குவைத்தீஸ் தான். ஒரு 3 மணி 4 மணி அந்த டைமுக்கு தான் போய் எல்லாருமே தூங்குவாங்க. பட் நம்மளாம் அப்படி கிடையாது. நாளைக்கு காலையில் வேலை இருக்குங்கிறனால தூங்கிடுவோம். இன்றைக்கி திடீர்னு ஒரு சின்ன பார்ட்டின்னு சொல்லலாம், இல்லை போய் சும்மா சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரீஜ் சாயில் அப்படிங்கிற ஒரு kuwait இல் ஒரு பெரிய ஹோட்டல். இது kuwait இல் மட்டும் கிடையாது, சவுதி, கத்தார் இந்த மாதிரி நிறைய பிளேஸில் இந்த ஹோட்டல் இருக்குது. ஸோ அந்த ஹோட்டல் தான் போக போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஹோட்டல் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக ஃப்ரீஜ் சாயில் அப்படிங்கிற ஹோட்டலு இதுதான். இந்த ஹோட்டலுக்கு தான் நம்ம இப்போ போய் சாப்பிட போகிறோம். மேக்ஸிமம் இங்கே குவைத்தி தான் வந்து சாப்பிடுவாங்க. இங்கே ப்ரைஸ் கொஞ்சம் அதிகம். ஸோ போய் ட்ரை பண்ணால் தானே தெரியும் நமக்கும் இவ்வளோ ப்ரைஸுக்கு அப்படி டேஸ்ட் என்ன இருக்கும் அப்படிங்கிறது. அதனால தான் இந்த ஒரு ஹோட்டல். நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது ஃபேமிலி சந்தோஷமாக இருக்கணும்னு. பட் இங்கே வந்து நம்ம எப்பயாச்சும் இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்துக்க வேண்டியதான். அதனால தான் இந்த ஹோட்டலுக்கு போகிறோம். நிறைய பேர் நினைப்பீங்க என்ன இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்குலாம் போகிறாங்க அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. எல்லா இடத்துக்கும் போயிடணும். நம்ம வெளிநாட்டுக்கு வேலைக்கு மட்டும் வரல, அப்படியே நம்ம இருக்கிற இடத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சுற்றியும் பார்த்துக்கணும். இப்போ ஆக்சுவலாக இதுதான் ஃப்ரீஜ் சாயில் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல். இது வந்து கத்தாரு, சவுதி, துபாய், இது இல்லாமல் நிறைய கண்ட்ரியில் இருக்குது. மெயினாக இது kuwait இல் என்னோட ஏரியா, அதாவது ஜஹரா அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கிற ஒரு பிரான்ச்சு. நான் இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கேன் என்னோட ஓனர் கூட. பட் நான் இப்போ ஃபஸ்ட் டைமாக இங்கே தனியாக வரேன். சில பேர் சொல்லுவாங்க பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்க்குலாம் நம்மளாம் போக முடியாது, குவைத்தி போகிற ஹோட்டலுக்குலாம் நம்மளால் போக முடியாது அப்படின்னு. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. ஆக்சுவலாக இங்கே சர்வ் பண்ணுறவர் ஒரு கேரளா தான். அவர் தான் நம்மளை சர்வ் பண்ணுறாரு. இதனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ நான் அவர்கிட்ட கேட்டேன் வீடியோ ஷூட் பண்ணோம் அப்படின்னால எனக்கு அதெல்லாம் ஸ்பேஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு. ஹோட்டலோட இன்டீரியரு எல்லாம் வேற மாதிரி, நீங்களே பார்த்துக்குவாங்க.
ஸோ ஆக்சுவலாக இந்த பிரான்ச்சோட மேனேஜர் வந்து இவர் தான். போலோ ஹாய் சப்ஸ்கிரைப் போலோ.
हाय, हाँ, ज़रूर उसका चैनल सब्सक्राइब करने का। Thank you.
Okay, thank you. ஆக்சுவலாக இந்த ஹோட்டலோட ஒரு பெரிய இது என்ன அப்படின்னா, நம்ம எது சாப்பிட வந்தாலும் இந்த மாதிரியான ஒரு செட்டப் நமக்கு வந்துடும். இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால் இது வந்து ஜிர்ஜிர் லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே kuwait எது சாப்பிட்டாலுமே அது கூடவே இதை கொடுப்பாங்க. அண்ட் then இது வந்து ஊர்க்கா. ஆக்சுவலாக இது வந்து ஒரு மாதிரியான ஒரு கிழங்கு. இது வந்து நல்லா அந்த வினிகரில் ஊற வச்சு ஊர்க்கா மாதிரி இருக்கும். அப்புறமா கேரட்டு, நமக்கு உரப்பு, நம்ம வேணால் உரப்பு சாப்பிடுவோங்கிறதுக்காக. ஸோ இதில் வந்து பச்சை மிளகா அரைச்ச மாதிரியான ஒரு உரப்பு. அடுத்து இதில் வந்து காஞ்ச மிளகா அரைச்ச ஒரு உரப்பு. அப்புறமா லெமனு, அது கூடவே ஆனியனுமே அப்படியே கொடுத்துருவாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வச்சு நமக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிற டிஷ்ஷோட வச்சு சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக என்ன ப்ரோ ஆர்டர் பண்ணியிருக்கீங்க? அல்ஃபஹாம். அதுக்கப்புறமா இங்கே ரொட்டி, ரொட்டினா குபுஸ் சொல்லுவாங்க, அந்த ரொட்டி இது கூட கொடுப்பாங்க. இதை தான் இன்றைக்கி நைட் டின்னராக சாப்பிட போகிறோம். பட்டு இது ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது தெரில. சாப்பிடும்போது ப்ரைஸ் பார்க்கக்கூடாது. வந்துட்டோம் சாப்பிட்ணுன்னு, சாப்பிட்டுட்டு போகும்போது பார்த்துக்கலாம் ப்ரைஸ் எல்லாம் அப்படின்னு விட்டாச்சு. இதுக்கு பேர் சூப்பு. இது வந்து இந்த ஃப்ரீட் சாயில் ஹோட்டலோட ஒரு இனிஷியலான ஒரு டிஷ்ஷுன்னே சொல்லலாம். சூப்பு வந்து டிஷ்ஷில் வருமா டெசர்ட்டில் வருமா எதில் வரும்னு தெரில. ஆக்சுவலாக நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறது இது வந்து சிக்கன். இது வந்து ஒரு ப்ரெட்டு. இந்த ப்ரெட்டுக்குள்ளே தான் சிக்கன் சூப்பே இருக்குது. ஸோ இப்போ தான் இதை வந்து நம்ம குடிக்க போகிறோம். உள்ளே வந்து சோளம் இதெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரில, டேஸ்ட் பண்ணிடுவோம். ஒரு சிக்கன் கிளியர் சூப் குடித்தா எப்படி இருக்கும், சரி அந்த மாதிரியான ஒரு டேஸ்ட்டு. ஆனால் அதில் சோளம்லாம் ஆட் பண்ணியிருக்கனால டிஃப்ரென்ஸ் தெரியுது. இது பார்க்க தான் இவ்வளோ பெருசாக இருக்குது, ஆனால் இதுக்குள்ளார சூப் என்னவோ ஒரு டம்ளர் சைஸில் தான் இருக்கும் போல். ஏன்னா இந்த ப்ரெட்டுக்கு தான் இது. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ராசஸ் வந்து அவங்களோட ஒரு இனிஷியலாக இருக்கலாம். பட் ஆனால் இது அப்படியே வேஸ்ட்டு. இந்த சூப்பு குடிச்ச பிறகு இந்த ப்ரெட்டு குப்பைக்கு தான் போகும். இதை வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. இதை சாப்பிடவும் முடியல. ஜஸ்ட்டு இதை கடிச்சு திங்கிறதுக்கு கூட என்னால் முடியல, அவ்வளோ ஹார்டாக இருக்குது. ஸோ இதை சூப்பு குடிக்க போகிறோம். அல்டிமேட்டு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை, இதையும் சொல்லுவேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் இங்கே நிறைய டிஷ்ஷஸ் இருக்குது. இதெல்லாம் ட்ரை பண்ணி சாப்பிடணும்னா எக்கச்சக்க செலவாகும். ஸோ ஏதோ நம்மளால் முடிஞ்சது டிஷ்ஷு நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இப்படி ஒரு ஹோட்டல் kuwait இருக்குது, இங்கே வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் இது. நீங்களும் வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் இல்லை எங்கே இருந்தாலும் இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் சாப்பிட்டு பார்த்துடணும், என்ன தான் காஸ்ட்லியாக இருந்தாலும். ஸோ அந்த ஒரு தாட்டில் தான் இப்போ நாங்கள் சாப்பிடவே வந்திருக்கோம். இது ஒரு சூப்பு. பை. இது என்ன சூப் ப்ரோ?
ஆக்சுவலாக இந்த சூப் வந்து ஸ்ட்ரிப் சூப்பா இதுக்கு பேர். நமக்கு பேரே வாயில் வரல. இதோட டேஸ்ட் பண்ணிடுவோம் எப்படி இருக்குன்னு. ப்ரானோட ரா டேஸ்ட் அப்படியே. இது வந்து ஒரு விதத்தில் நல்லா தான் இருக்குது. இந்த எப்படி இறால்லாம் ஒரு ஒரு சூப்பாக குடித்தா இப்படி தான் இருக்கும் போல். எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தான் இருக்குது. ஸோ இது இல்லாமல் நாங்கள் கிரில் சொல்லியிருக்கோம், தந்தூரி சொல்லியிருக்கோம், அதான் சொல்லியிருக்கோம், அல்ஃபஹாம். ஸோ அதெல்லாம் வந்ததோட சாப்பிட போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். அண்ட் then இதோட ப்ரைஸ் பற்றி சொல்லிடுறேன். இது ஒரு சூப்போட ரேட்டு 1 தினாரு, நம்ம india மதிப்புக்கு கீழே வரும், பார்த்துக்கோங்க. வந்ததோட கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக நாங்கள் ஆர்டர் பண்ணின அல்ஃபஹாம் இதுதான். இது வந்து அப்படியே முழு கோழி சுட்டு வந்திருக்கு. இதுக்கு மேலே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அதுக்கு கீழே வந்து ஒரு குபுஸ், அதாவது இந்த பிளேட்டுக்கு ஒரு பேப்பராக குபுஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. தென் வேறு என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து அவங்க ஒரு ரொட்டி கொடுப்பாங்க, அதாவது அந்த குபுஸ் ரொட்டி. அதை தொட்டு தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இந்த ஒரு அல்ஃபஹாமோட ப்ரைஸ் வந்து 2.5 தினாரு, india மதிப்பு கீழே வரும். ஸோ இப்போ இதோட டேஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் சிக்கன், செம்மையாக குக்காக இருக்குது. இந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் அல்டிமேட்டு. நம்ம ஊர்லலாம் நம்ம சிக்கன் சாப்பிட்றோம் அப்படின்னா அது கூட மைனஸ் வந்து கொடுப்பாங்க, நம்ம அதில் தான் முக்கிய சாப்பிடுவோம். இங்கே வந்து இதுதான் மைனஸ். ஸோ இங்கே நமக்கு வந்து இங்கே இருக்கிற டேஸ்ட்டுக்கு மைனஸில் முக்கிய சாப்பிடணும் அப்படிங்கிறதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் தான் அதிகமாக மைனஸ் யூஸ் பண்ணுறாங்க. இங்கெல்லாம் மைனஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான். ஸோ இதை கொஞ்சமாக டிப் பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். அல்டிமேட்டு, செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஃபுட்லாம் நமக்கு எப்பயாச்சும் ஒரு தடவை தான் அமையும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதான். அதே மாதிரி எங்களுக்கு இன்றைக்கி நைட்டு அமைஞ்சிருக்கு. ஸோ நாங்கள் இந்த மாதிரி சாப்பிட போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னா என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக ரொட்டின்னு சொன்னோம் இல்லையா, இதுதான் அந்த ரொட்டி. இந்த ரொட்டியை தான் நம்ம வந்து சிக்கன் கூட வச்சு சாப்பிட போகிறோம். ஆக்சுவலாக அப்படி ஒரு பீஸ் பிச்சுட்டு சிக்கனில் வச்சு அப்படி இழுத்தோம்னா அந்த சிக்கன் அப்படியே நம்ம கையில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி இதுக்குள்ளே கொஞ்சோண்டு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஆட் பண்ணி லைட்டாக மைனஸில் இப்படி டிப் பண்ணிவிட்டு அல்டிமேட்டாக இருக்குது, வேறு லெவலு. ஸோ இது எல்லாத்தையும் நாங்கள் இப்போ நாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வரோம்.
பக்காவாக நைட்டு டின்னரை செம்மையாக சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்ட பிறகு ஏன்டா ஹோட்டல்லே உட்காந்துருக்கோம் அப்படின்னா, எப்படி நம்ம வந்து ஒருத்தவங்க கெஸ்ட் வீட்டுக்கு போனால் எப்படி கவனிப்பாங்க, சாப்பிட்டு முடித்த பிறகு ஜூஸ் குடிங்க அது குடிங்கன்னு, அந்த மாதிரி தான் இங்கே காம்ப்ளிமெண்ட்டு சாய் காவா இது ரெண்டுமே இருக்கும். சாய்னா டீ, காவா அப்படின்னா ஒரு அரபிக் ஒரு ட்ரிங்க், அது கிட்டத்தட்ட ஒரு காஃபி மாதிரி தான். ஸோ அது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்துட்டோம். ஃப்ரீயாக கிடைக்கிறதையும் விடக்கூடாது இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால. இங்கே வந்து மெயினாக சொல்லணும் அப்படின்னா ரொட்டி வந்து அன்லிமிட்டெடு.
एक मिनट रुक मिनट, एक मिनट।
ஸோ எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். பட் ஆனால் ரொட்டியை பொறுத்த வரைக்கும் 1.5 சாப்பிட்றதே வந்து ஒரு பெரிய இது. பை டேஸ்ட் K
taste super भाई, सुपर है।
ஆ Taste super polo.
सब लोग आइए इधर, अल्फाम खा लिए, सूप पी लिए।
உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல டேஸ்ட்டு. ஏன்னா ஒரு நான் நிறைய இடத்துல இங்கே அல்ஃபாஹம் சாப்பிட்ருக்கேன். அந்த அல்ஃபாஹம்லாம் இந்த அளவுக்கு குக்காக இருந்ததே கிடையாது. ரொம்ப ஹார்டாக இருக்கும், இதை சாப்பிட முடியாது. இங்கே அப்படி இல்லை, செம்ம சாஃப்ட்டு. இப்போ ஆக்சுவலாக மணி 1 மணி ஆகுது. நைட்டு 1 மணிக்கு இந்த ஹோட்டல் வந்து செம்ம பிஸியாக இருக்குது. ஆக்சுவலாக 2 மணிக்கு தான் முடியுமா. இங்கே 3 ஃப்ளோர் ஹோட்டல் இருக்குது. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம பேச்சுலர்ஸாக வரோம் அப்படின்னா அந்த கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபேமிலியாக வரோம் அப்படின்னா இந்த கேபினாக போட்டதெல்லாம் மேலே. அதுக்கு மேலே போனோம் அப்படின்னா இன்னும் பயங்கரமாக டெக்கோர்லாம் பண்ணி வச்சுக்கிறாங்க. இன்டீரியர் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த ஹோட்டல் வந்து லண்டன்லேயும் இருக்கான். அதுவும் இப்போ தான் டிவியில் ஓடிட்டு இருந்தனால பார்த்தேன். இந்த ஹோட்டலில் வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது, சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அந்த ஒரு காரணத்துக்குனால இந்த ஹோட்டலுக்கு வந்தோம். சூப்பராக சாப்பிட்டோம். அச்சக்கான
अच्छे सुपर।
சாயோ காவாவோ ஏதோ வருது போல், அதை குடிச்சிட்டா நாங்கள் போயிட்டு தூங்குவோம். ஏன்னா காலையில் எல்லாருக்கும் 8 மணிக்கு டியூட்டி இருக்குது. ஸோ எனக்காக நான் வீடியோ எடுக்கிறேங்கிற சொன்ன ஒரே காரணத்துக்காக வந்த ஜீவன் இங்கே ஒரு ஆள், கேமரா மேலே ஒரு ஆள். ஸோ ஆக்சுவலாக நாங்கள் எதர்ச்சியாக ஒரு பிளானு போகணும் அப்படின்னு அப்போ தான் சொன்னாங்க, வீடியோ எடுப்போம் நல்லாயிருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டென்ட்டு சேனலுக்கு அப்படின்னு. ஓகேன்னு சொல்லி வந்து ஸோ இவ்வளோ தூரம் கோஆப்ரேட் பண்ணி வீடியோ வந்து பக்காவாக எடுத்து முடிச்சிட்டோம். காவா சாயை குடிச்சிட்டு கிளம்ப போகிறோம். வரட்டும், வந்தோம் கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலாக இப்போ காவா சாய் நம்ம வீடியோ எடுக்கிற காரணத்தினால நமக்கு காவாவும் சாயும் இது ரெண்டுமே கொடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்களே வாங்க ப்ரோ, நீங்களே பாருங்க அதை. ஸோ இது கூட இது ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஹைமத் அப்படின்னு நீங்கள் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு விதமான ஒரு ஸ்வீட்டு, சூடாக சூடாக இருக்குது. இதான் நம்ம சொல்லணும்னா நம்ம ஊரில் நம்ம தேன் மிட்டாய் சாப்பிட்டோம்ல, அந்த மாதிரி லைக் டேஸ்ட்டு. ஸோ இது கூட ஒரு குட்டி கிளாஸில் சாயும், இது சாயும் ஒரு குட்டி மக்கில் காவாவும் கொடுத்துருக்காங்க. சாயில் வந்து சுகர் இருக்காதுங்கிறதுனால ஸோ சுகர் செப்பரேட். என்ன சில பேர் சுகர் பேஷண்ட்டு இந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அதனால் நம்ம இப்போ சாய் காவாலாம் குடிச்சிட்டு நம்ம ரூமுக்கு போய் தூங்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த Hotel எப்படி இருந்துச்சு, நாங்கள் சாப்பிட்ட டிஷ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சூப்பராக ஃபைனலாக இந்த ஃப்ரீஜ் சாயில் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் நைட்டு டின்னரை செம்மையாக சாப்பிட்டோம். இந்த ஹோட்டலோட எனக்கு இந்த Hotel ரொம்ப பிடிச்சது இந்த இன்டீரியர் டிசைன் தான். அல்டிமேட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு மெயினாக ஃபுட்டு அதை விட நம்ம பார்த்து ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு ஒரு ஒரு இடமும். நாங்கள் இருந்த டேபிள் இந்த மாதிரி, இதுக்கு மேலே மேலெலாம் போய் பார்த்தோம். அந்த இடம்லாம் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக உங்களோட பிரான்ச்சு நிறையா இடத்துல இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் நாட்டில், அதாவது நீங்கள் வேலை செய்கிற நாட்டில் இந்த பிரான்ச் இருக்கா என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ முடிஞ்சிட்டு நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு தூங்க வேண்டியதான். நிறைய ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம், ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் தான் இது. ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்து ஏதாச்சும் ஒரு நல்ல ஹோட்டலில் போயிட்டு ஸோ உங்களுக்காக அந்த ஹோட்டலை ட்ரை பண்ணி டேஸ்ட் அண்ட் ப்ரைஸ் இது எல்லாத்தையும் நான் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஸோ நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.